சிவா மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு சிந்து கோர்ட்ல ப்ரூவ் பண்ணிடுறாங்க. இங்க ஸ்னேகாவுக்கும் ஸ்னேகா அப்பாவுக்கும் கோர்ட்ல தண்டனை குடுக்குறாங்க. சிவா இருந்துட்டு சிந்து கிட்ட போயிட்டு, "சிந்து எப்படி கண்டுபிடிச்ச இதெல்லாம்?" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துகிட்டு, "அதுவா டாக்டரே, அதாவது உனக்கு தண்டனை குடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட கோவிலுக்கு போயிட்டு பூச்செடி எடுத்து நேர்த்திக்கடன் பண்ணேன். அந்த நேரத்தில திடீர்னு ஆனந்த் வந்தாங்க. வந்துட்டு நடந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. அப்ப கடவுளே பார்த்து எனக்கு ஒரு வழிய காட்டுன மாரி அவ்ளோ சந்தோஷமா இருந்துச்சு. உடனே ஆனந்த், ஷாம் அடைச்சு வச்சிருக்க இடத்த சொன்னாங்களா, அங்கருந்து கூப்பிட்டு வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டினேன். மத்தபடி எல்லா உண்மையும் அவங்க சொன்னதும் அப்பதான் எனக்கு உசுரே வந்துருச்சு. உன் மேல எந்த தப்புமே இல்ல. நீ எப்படியாவது வெளியில வந்துடுவேன்னு சொல்லிட்டு" அப்படின்னு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்தது, "சூப்பர் சிந்து, இத்தன நாளா அந்த ஸ்னேகாவ லவ் பண்ணி ஏமாத்திட்டேனேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு. இப்ப அது போயிடுச்சு. அவ தான் என்ன ஏமாத்தியிருக்கா. அது தெரியாம இத்தன நாளா நான் அவ கூட பழகியிருக்கேன். இனிமேல் அந்த குற்ற உணர்ச்சியிலருந்து நான் கொஞ்சம் வெளியில வந்த மாரி இருக்குது" அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துகிட்டு, "ஆனா என்னுடைய குற்ற உணர்ச்சியிலேருந்து என்னால வெளியில வர முடியலையே. நான் எல்லாத்துக்கிட்டயும் உண்மைய சொல்லணும்னு துடிக்கிறேன் டாக்டரே. ஆனா நீங்க என்ன சொல்ல விட மாட்டேங்கிறீங்களே" அப்படின்ட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு, "நீ யார்கிட்டயும் இந்த உண்மைய சொல்ல வேண்டாம்" அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்து எப்படியோ சிவாவை காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியும் சிந்துவோட அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனிமேல் சிந்து இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் இல்ல. எல்லாமே சிந்து பாத்துக்குவாயா. அந்த சினேகா எவ்வளவு மோசமானவளா இருக்கா. அவள நம்பி நீ ஏமாந்த பார்த்தையா? எப்படியோ அவ உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு நீ அவள விட்டு எப்படியோ விலகி வந்திருக்க. அதை புரிஞ்சுக்காம நாங்களும் உன்ன தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்துவை நீ கல்யாணம் பண்ணது நல்ல முடிவுயா. சிந்து எல்லாத்தையும் பாத்துக்குவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிந்துவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.